இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்விலே பங்கேற்பது ஒரு பெரிய பாகியமாக ஆண்டவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் கருதுகின்றோம் நாங்கள் தனித்தனியாக பேசுவதை விட கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் கொஞ்சம் உங்களுடைய மனதை திறந்து ஒரு பத்து நிமிஷம் மனதை திறந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கேயாவது நாம சிறுபான்மை மக்களுக்கு எதிரியாக எங்கேயாச்சும் இருந்திருக்கிறோமா அப்படின்னு நீங்க ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சீங்கன்னா போற வேற எதுவும் எனக்கு வேண்டாம் அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு உங்களோடு கலந்து இன்று நாங்களும் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்விலே பங்கேற்பது ஒரு பெரிய பாகியமாக ஆண்டவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் கருதுகின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களுடைய அழைப்புகளை ஏற்று எங்களுடைய அன்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே எனக்கு ஐந்து நிமிடம் நேரம் இருக்கு பேச ஐந்து நிமிடம் பேச முடியுங்க ஆறு இருபத்தி ஆறுக்கு நாம் நோன்பு திறக்க வேண்டும் மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பேசுவதை விட நம்முடைய கட்சி சார்பாக நம்முடைய முன்னாள் ஆளுநர் முன்னாள் மாநில தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மிக சிறப்பாக பேசி நம்முடைய கொள்கை என்ன தனிப்பட்ட முறையில் ஆளுநராக இப்படி அவங்க ஒரு நோன்பு திறப்பு விழாவை நடத்தினாங்க ஆனால் நாங்கள் தனித்தனியாக பேசுவதை விட கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் இங்கு பேசுவதுதான் ஒரு பெரிய பாகியமான கருத்து தலைவர்கள் எல்லோரும் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரத பிரதமர் நரேந்திர ஐயா அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் எல்லா கட்சிகளும் சிறுபான்மை தொண்டர்கள் தலைவர்கள் இருக்கின்றார்கள் சிறுபான்மை மக்களுக்காக மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கய்யா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோ மேடை எழுக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர்களோ நாங்க நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தோம் அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக ஆனா சிறுபான்மை மக்களுக்கு எதிரி என்று நம்மை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொல்லுங்க சிறுபான்மை மக்களுக்காக என்ன கேட்டு பாருங்க உதாரணத்திற்கு சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டத்தில் பாரத பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்தில் சராசரியாக இன்னைக்கு முப்பத்தி ஒரு சதவீத வீடுகள் சிறுபான்மையின மக்களுக்கு இந்தியாவில் போயிட்டு இருக்குது இதில் ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம சொல்லலாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை போல நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை போல இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில மட்டும்தான் சிறுபான்மை மக்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து உங்களுடைய பாதுகாப்பில் நாங்கள் பேசுவாங்க மற்றபடி நான்காண்டு காலம் அவங்களுடைய ஆட்சியில் எந்த விதமான விஷயமே இருக்காது அதே போல பாரத பிரதமருடைய முத்ரா கடன் வாங்கக்கூடிய திட்டம் முத்ரா கடன் திட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து மக்களுக்கு கடனாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அதில் முப்பத்தி ஆறு சதவீதம் அந்த திட்டத்தில் சிறுபான்மை மக்கள் பயனடைந்திருக்கின்றார்கள் முத்ரா கடன் திட்டத்தில் பாரத பிரதமருடைய விவசாய கௌரவ நிதி திட்டத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் சிறுபான்மையர்கள் பாரத பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் சிறுபான்மையின் மக்கள் இஸ்லாமிய பெண் குழந்தைகள் படிப்பதற்காக அவர்களை ஊக்குவித்து படிச்சு முடிச்ச உடனே ஸ்கூல் படித்தவுடன் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு ஆரம்பித்த திட்டங்கள் இதை மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போகலாம் அதனால் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இதை செஞ்சிருக்கிறோம் அதை செஞ்சிருக்கிறோம் சொல்றதை விட நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களும் நம்முடைய முன்னாள் ஆளுநர் முன்னாள் மாநில தலைவரக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கின்றோம் என்பதை வர்ணிச்சிருக்கிறான் என்னுடைய அன்பு வேண்டுகோள் ஒரு பத்து நிமிஷம் இந்த நோன்பு நிகழ்வு முடிந்த பிறகு வீட்டுக்கெல்லாம் போகும்பொழுது கொஞ்சம் உங்களுடைய மனதை திறந்து ஒரு நிமிஷம் மனதை திறந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கேயாவது நாம சிறுபான்மை மக்களுக்கு எதிரியாக எங்கேயாச்சும் இருந்திருக்கிறோமா அப்படின்னு நீங்க ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சு போற வேற எதுவும் எனக்கு வேண்டாம் நான் பேசுகின்றேன் நான் புகழ்ந்து பேசுகின்றேன் எங்களுடைய தலைவர்களை நாங்கெல்லாம் புகழ்ந்து பேசுகின்றோம் என்பதை தாண்டி பாதத்தை தொட்டு நான் கேட்பது பத்து நிமிஷம் மனசு தேசிய தலைவர்கள் யாராவது தப்பு இந்தியாவிலே பதினோரு ஆண்டு ஆட்சி காலத்தில் எங்கேயாச்சும் தப்பு நடந்திருக்கா அப்படிங்கறத ஒரு நிமிஷம் அந்த தப்புக்கு பாரதிய ஜனதா கட்சியோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ எங்கேயாச்சும் காரணமான ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க எனக்கு இருபது நாடுகள் அதனுடைய உயர்ந்த விருதை பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறாங்க இருபது நாடுகள் ஆனா எத்தனை பேரத்திற்கும் தெரியும் அதுல ஏழு இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உயரிய விருத பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறாங்க தெரியும் சவுதி அரேபியாவுடைய உயரிய விருது ஆர்டர் ஆஃப் அப்துல் அஜீஸ் ஒரு இஸ்லாமிய நாடு மெக்கா மதினா இரண்டு புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய நாடு அதனுடைய உயர்ந்த விருதை நாட்டினுடைய விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்திருக்கிறாங்க ஆப்கானிஸ்தான் நாட்டினுடைய உயருந்த விருது ஸ்டேட் ஆர்டர் ஆஃப் கசி அமீர் அமனுல்லா கான் இரண்டாயிரத்தி பதினாறுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்களுக்கு கொடுத்துருக்கறாங்க பேலஸ்தீன் நாட்டினுடைய உயர்ந்த விருது கிராண்ட் காலர் ஆஃப் த ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா கொடுத்துருக்குறாங்க யுனைடெட் அராப் எமிரேட்ஸ்னுடைய உயருந்த விருது ஆர்டர் ஆஃப் சயீத் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா கொடுத்துருக்கறாங்க பெஹ்ரைன் நாட்டினுடைய உயர்ந்த விருது கிங் ஹமாத் ஆர்டர் ஆஃப் ரெனேஷன்ஸ் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா கொடுத்துருக்கறாங்க ஈஜிப்த் நாட்டுடைய உயரிய விருது ஆர்டர் ஆப் த நை பாரத பிரதமர் நரேந்திர மோடியிருக்கிறாங்க குவைத் நாட்டினுடைய உயரிய விருது ஆர்டர் ஆப் முபாரக் அல் கபீர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொடுத்திருக்காங்க அது மட்டும் நான் சொல்றேன் இந்த நாடுகள் எல்லாம் இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடியாவுக்கு சிவப்பு கம்பளத்தை விரித்து வரவேற்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் அது ஈஜிப்தாக இருக்கட்டும் சவுதி அரேபியாக இருக்கட்டும் பஹ்ரைனாக இருக்கட்டும் பாலஸ்தீனாக இருக்கட்டும் ஈ ஆக இருக்கட்டும் ஆனா இங்க சும்மா மணிப்பூர் மேப்ல எங்க இருக்குன்னே தெரியாது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா முக ஸ்டாலின் அவர் கையில் இந்தியா வரைபடத்தை கொடுத்து மணிப்பூர் மேப்ப தொட்டுக்காட்டு நான் காலை அரசியல் விட்டு போயிடுறேன் மணிப்பூர் எங்க இருக்குனே தெரியாத்தமா தெரியாது ஒரு பெண்ண கொடுத்து மார்க் பண்ண சொல்லுங்க தெரியாது மணிப்பூர்ல நடந்ததற்கு பாரதி ஜாதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பத்தாண்டு காலம் மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும் ஃபோர்ஸ் ஸ்பெஷல் பவர் செக்ட் அந்த சட்டத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக அங்கிருந்த தாய்மார்கள் எல்லாம் ஆடையை கலட்டி விட்டு ரோட்டில் நடந்து போனாங்க காங்கிரஸ் அந்த மணிப்பூர் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி திரும்பி வந்து இரண்டு சமுதாயத்திற்கு மறுபடியும் மாநில அரசு ராஜினாமா செய்து ஆளுநர் ஆட்சி மறுபடியும் எங்கு நடந்தாலும் உடனே பாரதிய ஜனதா கட்சியின் மீது தேசிய ஜனநாயக கூட்டணி மீது பள்ளியை போடுவது மட்டுமே முழு நேரமாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க வச்சிருக்கிறான் அதனால் நான் அதிகம் பேசுவதை விட என்ப இஸ்லாமிய சொந்தங்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள் நாளை ஒரு பத்து நிமிட காலம் நீங்க மனத்தை யோசிச்சு நான் எங்கேயாச்சும் தவறு பண்ணிருக்கிறேமா இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக நடந்திருக்கிறோமா அப்படிங்கறத மட்டும் நீங்க யோசிக்கணும் என்னுடைய கடமை மறுபடியும் திரும்ப வந்து நோன்பு திறந்த பிறகு எல்லா தலைவருடைய பெயரை சொல்லி நன்றி தெரிவிப்பதற்கு அக்கா தேசி சமணர்களோடு மறுபடியும் நான் இந்த மேடைக்கு வர்றேன் அதனால் நோன்பு திறக்கிற நேரம் அதிகமாக நெருங்கிருச்சனால எல்லா தலைவர்கள்ட்டையும் மறுபடியும் வந்து உங்களை வரவேற்கின்றேன் என்று சொல்லி என்னை உரையை முடித்து இந்த வாய்ப்பு கொடுத்த நம்முடைய சிறுபான்மையினுடைய எல்லா சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா